அதனால நம்முடைய தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் கவனம் அந்த கொடுங்கன்னா பார்த்தது வரவேற்பது கட்சி அலுவலகத்துக்கு வந்தது எல்லாம் சந்தோஷமாக இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்துல தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்தில் இருந்து வேண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நேரடியா நானே மதிப்பு கொடுக்கணும் இரண்டாவது ஒரு பெரிய உத்வேகத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு பணிகளை நீங்க எல்லாம் கவனம் செலுத்திருக்கீங்க நிறைய புதியவர்களை கட்சியில உறுப்பினர்களாக இணைச்சிருக்கீங்க அதுக்கெல்லாம் முதல்வர் உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் மிக கடுமையாக நீங்க உழைத்திருக்கிறீர்கள் சரித்திரக்கான அளவுக்கு வரலாறு தனாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார் ஒரு ஹிஸ்டாரிக் ரெக்கார்டு இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாங்களோ நேற்று கூட நான் சொன்னா எட்டு மடங்கு அதிகமாக இருக்கிறார்கள் காரணம் நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சி பத்தாண்டு காலம் கண்டிப்பா பார்த்திருக்காங்க பத்தாண்டு காலம் பார்த்திருக்காங்க இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் உறுப்பினர் தீவிர உறுப்பினர் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதுமே கிளை அளவுல நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையாக இருக்கு அதனால் இந்த மாதமும் கூட அமைப்புக்கு அதிக நேரம் நாம் வேண்டி வேண்டியிருக்கிறது அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதியவர்கள்

நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருப்போம் என்றால் அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் களத்தில் பகுதி விழுப்புரம் பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனடியாக விழுப்புரம் திரும்பி போவோம் புதுச்சேரிக்கு உதவி பண்ணுவாங்க கடலூர் பகுதி பக்கத்துல இருந்தால் கொஞ்சம் பிடிச்சோடைய கடலூருக்கு வேகமாக போங்க அடுத்த உருவான காலம் கீழே இருப்போம் மக்கள் திருப்போம் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த நேரத்தில் என்னுடைய நிஜார்த்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச்செயலாளர் தருவச்சி பாம்பு இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் குமார் கட்டில் உள்ள அந்த அமைப்பு தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த நிகழ்வும் ஐயாவும் மகாலில் ஒன்றரை மணியிலிருந்து நடக்கிறது அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம மேடைக்கு வாங்க நிச்சயமாக உங்களை சந்தித்து விட்டு களத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமாக அறுக்கணும் நாம காரணம் நேரம் அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வால்பா சாவா என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கட்டுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் நன்றி தெரிவித்து பெரிய அன்பு மழையான இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்தில் பெரிய அன்பு வந்து உங்களுக்கு பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க எல்லோரும் நன்றி தெரிவித்து பேச்சு முடித்துக் கொண்டு